ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் வந்து டெய்லி காலையில் பதினொரு மணிக்கு சூப் குடிப்போம், நானும் எங்கள் ஹஸ்பண்டும். அதுக்கு என்னென்ன போடுவோன்னு பாருங்கள். காலையில் ஒம் ஒரு பத் ஒம்பது மணிக்கெலாம் அதை வேக வச்சு வச்சுருவேன். பதினொரு மணிக்கு கரெக்டாக குக்கரில் ஆறினா அதை வடிகட்டி உப்பும் சே மிளகுத்தூளும் போட்டு குடிச்சிருவோம். அதுக்கு என்னென்ன ரொம்ப ஸ்ட்ரென்த்து, டெய்லி குடிச்சு பாருங்களேன், ஒரு ஒரு மாதத்துல உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும் உடம்புலாம். அதுக்கு ஒரு சின்ன தூ என்ன காய்கறி வேணால் நீங்கள் போடலாம், இருக்கிற காய்கறி எல்லாம் போடலாம். நான் என்னென்ன எடுத்துருக்கேன்னா கோஸு, கோவக்காய், சவு சவு, அவரைக்காய், குடமிளகா, அப்புறம் அரை தக்காளி, பூசணிக்காய், சொரக்காய் எல்லாம் போடலாம். இது பூசணிக்காய் தான் இருக்குது என்கிட்ட. பீர்க்கங்காய், அப்புறம் கீரைலாம் வாங்குவோம்ல, அதோடைய தண்டு தூக்கியே போட மாட்டேன். கீரை, புதினா, கொத்தமல்லி எந்த தண்டையுமே தூக்கி போட மாட்டேன். இந்த தண்டெல்லாம் எடுத்து பத்திரப்படி கழுவி வச்சுருவேன். அது காராமணி, முள்ளங்கி, அப்புறம் நெல்லிக்காய் போடுவேன். இன்றைக்கி நெல்லிக்காய் இல்லை. என்னென்ன காய்கறி வீட்டில் இருக்கோ உங்களுக்கு லாஸ்ட்டில் நீங்கள் மொத்தமாக காய்கறி வாங்கும்போது மீதி இருந்தால் கூட எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த இவ்வளோண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பைத்தம்பருப்பு, சிறுபயிறு, அப்புறம் ஒரே ஒரு பூண்டு, இது அவ்வளோ போட்டு நல்லா இது முங்குன அளவு அரிஞ்சிக்கங்க. எப்படி வேணால் அரியலாம், பொ பொடிசாக மாறிடலாம், பெருசாக மாறிடலாம். ஏன்னா நம்ம கடைஞ்சி அதை அப்படியே எடுத்து நம்ம ஊற்றி தான் குடிக்க போகிறோம் டம்ளரில். இதையும் போட்டுட்டு இதில் முங்குற அளவு தண்ணி ஊற்றிட்டு விசில் மூணு விசில் வந்தோன்னே ஆஃப் பண்ணிவிடுங்க. அதோட ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஒம்பது மணிக்கு வச்சுருங்களேன், பதினோரு மணிக்கு எடுத்து குடிங்க. நல்ல பெப்பரும் உப்பும் போட்டு குடிங்க, நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாக இருந்து. சரி, எனக்கு சின்ன சின்ன நான் செய்கிறத உங்களுக்கும் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஒரு மூன்றரை டம்ளர்லேருந்து நாலு டம்ளர் வரைக்கும் தண்ணி வரும். அதில் ஆளுக்கு ஒன்றையோ ரெண்டோ கூட நாங்கள் குடிப்போம். நீங்கள் உங்களுக்கும் எப்படி எப்படி வேணுமோ, வீட்டில் எத்தனை பேருங்களோ அத்தனை டம்ளர் போட்டு ஆளுக்கு ஒரு டம்ளர் குடித்தா கூட டெய்லி நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து. எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் அமுக்குங்க. ஓகேவா? ஒரு நாலு பேருக்கு எல்லாமே இது யூஸ் ஆனதுக்காக நான் நான் வீடியோக்கு நல்ல வீடியோவாக போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் அரிஞ்சு டைமாக வேக வைக்க வேண்டியதான். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் அரிஞ்சதில் குக்கரில் தண்ணி ஊற்ற போகிறேன். எங்களுக்கு அரை குக்கர் வந்திருக்கு, சின்ன குக்கருக்கு. இந்த தண்ணி ஊற்றிட்டா இந்த முங்கு இன்னும் கொஞ்சம் ஊற்றலாம். அதான் இன்னொரு சின்ன குட்டி சொம்பளையும் இவ்வளோ தான். இதை போட்டால் எங்களுக்கு நாலு டம்ளர் வரும். அப்புறம் பெப்பர் போட்டு குடிச்சிட வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், வெந்துருச்சா குக்கரில்? இங்கே பாருங்கள், வடிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா சூப் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். நான் மிளகு வந்து தூள் இப்படி ரெடி பண்ணி வச்சுருப்பேன். எப்படின்னா நூறு கிராம் மிளகு, ஐம்பது சீரகம், கருவேப்பிலை கொஞ்சம் எல்லாம் காய வச்சு பொடியாக்கி எப்போவுமே வச்சுருப்பேன். அப்புறம் இதில் தூள் போன்றதை நம்ம உப்பும் சேர்ந்து இதில் வச்சுருப்பேன் முட்டைக்கெலாம். இதை போட்டுட்டு ஒரு டம்ளர் சூப்பராக குடிச்சிட வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், சூப் ரெடி, குடிக்க போகிறேன். ஓகே, பாய்.